சொல்றீங்களா?
பாதிப்பு இல்லைன்னு இல்லை, ஒரு விதத்தில் நன்மை வந்தால் மற்றதில் தீமையும் இருந்தானே. ஸோ அதே மாதிரி தான் இப்போ வர்த்தகம் அந்த ரெண்டு பக்கம் மாதிரி இருக்கணும்.
ஒரு நாணயத்தின் ரெண்டு பக்கம் மாதிரி. ம் அப்ப India ல இருந்து கூட வருவாங்கன்னு எதிர்பார்க்குறீங்களா?
India வில் வந்து பெருசாக Sri Lanka வுக்கு வர மாட்டாங்க, குறைவாக தான் இருக்குது. வந்துன்னு இருக்காங்க. ஆனால் Colombo லேருந்து தான் வராங்க. இன்னும் கொஞ்சம் கிட்ட வேண்டாம், அவங்க கூட வருவாங்க நினைக்கிறேன்.
இல்லையாண்டு அப்போ அங்கேருந்து வரபடியாக எங்களுக்கு உதவியாக இருக்குது. மற்றது அங்கேருந்து வரபடியாக சில பொருட்கள் விலை குறைவாக இருக்குது.
ம் ம்
ஏன்னா யாழ்ப்பாணம் டெவலப்பாக விரும்ப விருப்பம் இல்லை சிங்களவனுக்கு. அவன் தங்கண்ட ஏரியா வந்து இடையில அதெல்லாம் வந்து அவங்களுக்கு பிஸ்னஸ் தானே, அதனால் அங்கேருந்து எடுக்கிறாங்க.
ம்
ஆனால் அது எப்படி நடைமுறைப்படுத்துகிறாங்க கிடையாது. அரசாங்கம் சொல்லுது, இந்திய கவர்மெண்ட் சப்போர்ட் பண்ணுறன்றது, அதுக்குரிய சாத்தியக்கூறுகள் சரியாக இல்லை.
மிகப்பெரிய வணக்கம். என்னடா கையில கெப்போட இருக்கிறேன்னு பாக்குறீங்களா? என்னென்னு சொன்னா இலங்கையில வந்து வெயில் காலம் ஆரம்பமாகி போய் கொண்டிருக்குது. அதுவும் வந்து இது வந்து ஒரு பட்ட பகல் மொட்டை வெயில் உண்டு. ஸோ இதுக்குள்ள வந்து கெப் இல்லாமல் போகவே முடியாது. சுட்டெரிக்கிற சூரியன் வந்து அப்படியே எங்களையும் எரிக்கிற மாதிரியே இருக்குது. ஸோ அந்த என்ன சொல்லுவாங்க, ஒரு டயலாக் கூட வரும், எரியுதடி மாலா, அந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷன் தான் இப்போ இலங்கையில போய் கொண்டிருக்குது. ஸோ குறிப்பாக யாழ்ப்பாணத்தில் அப்படி ஒரு சுச்சுவேஷன் தான் போய் கொண்டிருக்குது. சரி, நான் ஒரு கான்செப்டுக்கு வரேன். என்னென்னு சொன்னால் இப்போ யாழ்ப்பாணத்துக்கும் சென்னைக்குமே வந்து விமான சேவைகள் ஆரம்பிக்கப்பட்டு போய் கொண்டிருக்குது. அதுவும் இல்லாமல் புதிய ஒரு இணைப்பாக வந்து இண்டிகோ விமான சேவைகளுமே வந்து தொடர்பு பெற போகிறதா வந்து செய்திகள்லாம் வந்து கொண்டிருக்குது. அது மட்டும் இல்லாமல் கப்பல் சேவையும் ஆரம்பித்து அதுவும் வந்து மாதத்துக்கு ஒருக்கா போய் வரக்கூடிய மாதிரியும் இருக்குது. ஸோ அந்த சேவைகளுமே வந்து போய் கொண்டிருக்குது. எல்லாமே நல்ல விதமாக தான் போய் கொண்டிருக்குது. ஆனால் வந்து இதை பற்றி மக்கள் என்ன நினைக்கிறாங்கன்ற கருத்தை தான் இன்றைக்கி நாங்கள் கிட்ட தெரிஞ்சுக்க போகிறோம். அதிலே குறிப்பாக என்னென்னு சொன்னால் இப்போ இந்த விமான சேவை ஆரம்பிக்கிறது மூலம் வந்து என்ன மாதிரியான நன்மைகள் கிடைக்கும், இது இந்திய இலங்கை வர்த்தக தொடர்பை எப்படி பாதிக்குமா, இலங்கையின் உள்நாட்டு வர்த்தகத்தை பாதிக்குமா, அது மட்டும் இல்லாமல் சுற்றுலா பயணிகளோட வருகை எப்படி இருக்கும், இப்படி சில பல விஷயங்கள் எல்லாமே வந்து இங்கே இருக்கக்கூடிய மக்களோட வந்து நாங்கள் கேட்டு தெரிஞ்சுக்க போகிறோம். பொதுவாக நான் இப்போ வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் யாழ்ப்பாணத்தில் நிற்கிறேன். ஸோ யாழ்ப்பாணத்துக்குள்ளே இந்த மக்களோட கலந்துரையாடி என்னென்ன விஷயங்கள்லாம் சொல்கிறாங்கன்ட்டு கேட்டு தெரிஞ்சுக்க போகிறோம். ஸோ அதுக்கு முன்னுக்கு Thai Naadu யூடியூப் சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்கள். யாழ்ப்பா India வுக்கும் இலங்கைக்குமே வந்து நிறைய தொடர்புகள் வந்து இருக்குது. நிறைய விஷயங்கள்ல வந்து India இலங்கைக்கு சப்போர்ட்டிவாக இருக்குது, குறிப்பாக பொருளாதாரத்தில். ஸோ அந்த மாதிரி வந்து இங்கே இருந்து அங்கே போகிறதும் அங்கேருந்து இங்கே வர்றதுமே வந்து சகஜமான ஒன்றாக வந்து கொண்டிருக்குது. ஸோ அந்த மாதிரி இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த ஒரு விமான சேவை வந்து மக்கள் எப்படி பார்க்குறாங்கன்றது தான் இப்போ ஒரு கொஷனாக இருக்குது. ஸோ அவங்ககிட்ட போய் என்ன மாதிரி கேட்டு தெரிஞ்சுக்க போகிறோம். ஸோ வாங்க போய் மக்கள் என்ன சொல்கிறாங்கன்னு தெரிஞ்சு கொள்ளலாம். வணக்கம்.
வணக்கம் அக்கா.
வணக்கம்.
வணக்கம்.
ஓகே அண்ணா, நான் இப்போ ஒரு பொதுவாக ஒரு கேள்வி கேட்டுட்டு வரோம், உங்கள்கிட்ட கேட்குறோம், நீங்களும் பதில் சொல்லணும். இப்போ யாழ்ப்பாணத்துக்கும் சென்னைக்கும் யாழ்ப்பாணத்துக்குமான விமான சேவை ஆரம்பிக்கப்பட்டு போய் கொண்டிருக்குது. இப்போ அந்த மாதிரி வந்து வேற நாடுகள்ல இருந்து யாழ்ப்பாணத்துக்கு டிரெக்டா விமான சேவை ஆரம்பிச்சா வரவேற்பீங்களா? அது எப்படி இருக்கும்?
ஓ நல்லா தானே இப்போ எங்களோட கிட்டல வந்து எங்களோட அண்ணி வந்து India போனவங்க. India போயிட்டு பலாலிலேருந்து தான் அந்த ஏர்போர்ட்டில் இறங்கினாங்க. ஸோ அது நல்லா தான் எங்களுக்கு. இப்போ இங்கேருந்து Colombo போகிறேன்னு சொன்னால் போய்க்கே இங்கே தான் போயிருந்தாங்க. பட் அவங்களுக்கு வந்து ஃப்ளைட் கிடைக்கல.
ம்
ஸோ Colombo போயிட்டு இங்கே வந்து இறங்கினாங்க. இப்போ எங்களுக்கும் போக்குவரத்து செலவு குறைவு, அதோட டைமும் மிச்சம். இப்போ இதுன்னு சொன்னால் பகல் ஒரு முக்கால் மணி நேரம் வராது, போயிட்டு உடனே வந்துடலாம்.
ம் அப்போ நன்மை தான் இருக்கு. நீங்கள் என்ன நினைக்கிறீங்க?
நன்மை தானே, என்னடா டைம் மிச்சம், செலவுகள் வந்து குறைவு. இப்போ Colombo போகிறதுக்கே இப்போ வந்து நாற்பதாயிரம் கேட்குறாங்க வேனுக்கு.
வேன் ஹையர் பண்ணி போகிறது.
ஓ இல்லை இல்லை போகிறதுக்கு மட்டும் நாற்பதாயிரம், போய் வரேன்டா ஒன்பதாயிரம் ரூபாய்க்கிட்ட முடியுது.
அறுபதாயிரம்.
அந்த செலவே மிச்சமே.
ம் அப்போ இது நல்ல ஒரு விஷயம், வரவேற்கத்தக்க மாதிரி.
ம்.
இதே இது எல்லா நாட்டுக்கும் போட்டாங்கன்னா என்ன நல்ல
டக் டக்குன்னு இல்லைன்னா அதுக்கு போயிட்டு வந்துடலாம்.
இல்லை உடனே விட்டுற மாதிரி. இப்போ ஒரு ஆள் தான் இந்த ஃப்ளைட் எடுத்து நடத்துகிற போல இருக்குது. ஸோ இதே மாதிரி எல்லாரும் மற்ற எல்லாம் செஞ்சால் இப்போ எங்களுக்கு நல்லது தானே.
ம்
இப்போ Colombo மாதிரி இங்கேயும் ஒரு ஏர்போர்ட் இருக்குன்னு சொன்னால் கொஞ்சம் எங்களுக்கு நல்லா இருக்குண்ணா.
நல்லா. சரி, thank you அண்ணா.
Okay, welcome.
வணக்கம், உங்கள் பேர்?
வணக்கம். நைசர்.
எப்படி போகுது வியாபாரம்லாம்?
வியாபாரம் பரவாயில்ல, நல்லா இருக்கு.
என்ன தக்குறது மட்டுமோ இல்லை துணிகள் எல்லாம்?
இல்லை இல்லை எல்லாம் துணி எல்லாம் எல்லாம் எடுத்து தான் செய்கிறோம்.
என்ன ப்ரைஸில் போகுது இதெல்லாம்?
இது ஒவ்வொரு பிராண்டுக்கும் ஒவ்வொரு ஒரு விலை இருக்குது, அதுக்கேற்ற மாதிரி கொடுத்துக்கொள்வோம்.
ஓகே, இப்போ நான் உங்கள்கிட்ட ஒரு பொதுவான கேள்வி கேட்குறேன். என்னென்னா, இப்போ சென்னைக்கும் யாழ்ப்பாணத்துக்கும் விமான சேவை வந்திருக்கு தானே, இதை பற்றி உங்களோட கருத்து என்ன?
இது என்னென்னு சொன்னால் ஒரு முன்னேற்றகரமான ஏ- ஏற்பாடு தான்.
ம்
ஆனால் என்னென்னு சொன்னால் இப்போ நாங்கள் இங்கே வந்து ஜ- வர்த்தகம் செய்கிறதால Colombo ல தான் முதலீடு செய்கிறது. இப்போ இப்படி ஒரு ஏற்பாடு இருக்குமா இருந்தால் நாங்கள் Colombo க்கு போக வேண்டிய அவசியம் இல்லை.
ம் ஆ
திருவா India வுக்கே போயிட்டு சாமான்களை கொண்டு வந்து இறக்கி Jaffna லே எல்லாத்தையும் செஞ்சு கொள்கிற வசதி ஒன்று இருக்குது. அதுக்குரிய நல்ல வசதி.
இப்போ India வுக்கும் இலங்கைக்கு இடையிலான இந்த வர்த்தகம் வந்து அதிகரிக்கிறதுனால இது வந்து இந்த உள்நாட்டுல வந்து ஏதாவது பாதிக்கும் அப்படின்னு நினைக்கிறீங்களா, உள்நாட்டு வர்த்தகத்தை?
உள்நாட்டில் பாதிக்கிற அளவுக்கு இல்லை. என்னென்னு சொன்னால் இப்போ எல்லாமே வெளிநாட்டிலேருந்து வர சாமான். இப்போ சாதாரணமாக Colombo க்கு வந்து Colombo லேருந்து Jaffna வுக்கு வருது.
ம்
இப்போ அது வெளிநாட்டிலேருந்து தானே வந்துக்கின்றிருக்கு.
ம்
அதே மாதிரி இதுவும் வெளிநாட்டில் India லேருந்து வாரது இங்கே Jaffna வுக்கு வரப்போகுது.
ம்
இதான் உள்நாட்டில் பாதிக்கப்படக்கூடிய சான்ஸ் இல்லை.
நீங்கள் டிரெக்டாக ஜா India போயிட்டு அங்கேருந்து எடுத்துட்டு
அங்கேருந்து இடத்துக்கு வரக்கூடிய சான்ஸ் இருக்குது எங்களுக்கு. அப்போ எங்களுக்கு லேஸ் Colombo க்கு போகிறத விட ஜ- India வுக்கு போயிட்டு வர கிட்ட லேஸ், செலவு குறையும்.
செலவு குறையும். ம் நன்றி அண்ணா.
நன்றி, வணக்கம்.
அண்ணா வணக்கம், உங்கள் பேர்?
வணக்கம், என்னுடைய ரசிகன்.
நான் பொதுவாக உங்கள்கிட்ட ஒரு கேள்வி கேட்குறேன். என்னென்னு சொன்னால், இப்போ புதிய விமான சேவைகள்லாம் அறிமுகப்படுத்தப்படுது தானே, இப்போ India வுக்கும் யாழ்ப்பாணத்துக்கும் சென்னைக்கும் யாழ்ப்பாணத்துக்கும் வந்து விமான சேவை அறிமுகப்படுத்தப்பட்டு போய் கொண்டிருக்குது.
ஓ ம்
இப்போ அந்த மாதிரி இப்போ ஜ சுற்றுலா பயணிகள் வந்து அதிகமாக இந்த யாழ்ப்பாணத்துக்கு இந்த சேவை மூலம் வருவாங்கன்னு நினைக்கிறீங்களா?
அப்படி வந்தால் எங்களுக்கும் நல்லது தானே, ஆசைப்பட்றோம் அப்படி வரணுமெண்டு. ஏன்னு சொன்னால் இங்கேருந்து வெளிநாடு பெரிய நாடுகள் அரபி நாடுகளுக்கு போகிறவங்க இங்கேருந்து ரெண்டு நாள் பயணம் வச்சு போகிறாங்க இங்கே கட்டின விமான நிலையத்துக்கு.
ம் ம்
இப்போ இங்கேருந்து வச்சா இங்கே இப்போ நாங்கள் இந்த தொங்கல் சைட்லாம் இருக்கிறோம், நாங்கள் யாழ்ப்பாணம்.
ஒரு
இப்போ இங்கேருந்து நாங்கள் போகிறது எங்களுக்கு கிட்ட தானே. இப்போ டூரிஸ்ட் வந்தால் இங்கே வேலை வாய்ப்புகள் கிடைக்கும் ஆட்களுக்கு, பிஸ்னஸ்.
இப்போ உங்களுக்கெல்லாம் ஒரு வேலை வாய்ப்பு கிடைக்கக்கூடிய மாதிரி இருக்கும்.
ஓ ம் சேம் அப்படி தான் இருக்கும்.
நடக்கும்னு எதிர்பார்க்குறீங்களா?
நல்ல ஆட்சி வந்தால் நடக்கும்.
அப்ப இந்த கப்பலும் அறிமுகப்படுத்தினாங்க தானே, அதை பற்றி என்ன நினைக்கிறீங்க?
அது கப்பல் ரெண்டு மாதத்துக்கு ஒருக்கா தானே ஓடுறாங்க. அது புக்கிங் பண்ணி போவோம்.
ஆ,
டெய்லி ஒரு நாளைக்கு ஒரு மூன்று அப்படி ஓடினாலும்
அந்த திங்ஸ் எல்லாம் எடுத்துட்டு வரக்கூடிய மாதிரி இருக்கும்.
சாமான் பிஸ்னஸுக்கு தொழில் செய்கிறதுக்கு நல்ல இது இருக்குது.
ம்.
இந்த டூரிஸ்ட்டுக்கு போகிறாக்கள் தான் கூடுதலாக போய் புக்கிங் பண்ணி போய் வராங்க.
ஆனா இப்ப சென்னையிலேருந்து யாழ்ப்பாணத்துக்கு வந்து டிரெக்டா போட்டா சுற்றுலா பயணிகள் அதிகம் வருவாங்க.
வருவாங்க. வந்தால் நம்ம ஏரியாவும் டெவலப் ஆகும் தானே, நம்ம ஊரும் டெவலப் ஆகும், யாழ்ப்பாணமும் டெவலப் ஆகும் வந்துடும்.
ம்
அவங்க என்ன யாழ்ப்பாணம் டெவலப் ஆக விரும்ப விருப்பம் இல்லை சிங்களவனுக்கு. அவன் தங்கண்ட ஏரியா வந்து இடையில அதெல்லாம் வந்து அவங்களுக்கு பிஸ்னஸ் தானே, அதனால் அங்கேருந்து எடுக்கிறாங்க.
ம். சரி அண்ணா, நன்றி. அண்ணா வணக்கம்.
வணக்கம் வணக்கம்.
உங்க பேரு?
செந்தூரன்.
செந்தூரன்.
ஆமாம், Jaffna தான்.
எந்த ஊர்? Jaffna வா? ஓகே. இப்போ நான் பொதுவாக ஒரு கேள்வி கேட்குறேன் அண்ணா. என்னென்னு சொன்னால், சென்னைக்கும் யாழ்ப்பாணத்துக்கும் வந்து விமான சேவை ஆரம்பிக்கப்பட்டிருக்கு தானே.
ஆமாம்,
இப்போ அதில் வந்து India வுக்கும் இலங்கைக்கும் இடையிலான வர்த்தகம் வந்து இந்த உள்நாட்டு உற்பத்தியை வந்து பாதிக்குமா அப்படின்னு நினைக்கிறீங்களா நீங்கள்?
அப்படின்னு சொல்ல முடியாது. ஏன்னா சில விஷயங்கள் அங்கேருந்து வரபடியாக இப்போத்த சுச்சுவேஷனுக்கு என்னென்னு சொல்கிறது, இங்கே பொருட்கள் இப்போ இல்லை தானே, இப்போ கொரோனா அதில் இதுலையாண்டு. அப்போ அங்கேருந்து வரபடியாக எங்களுக்கு உதவியாக இருக்குது. மற்றது அங்கேருந்து வரபடியாக சில பொருட்கள் விலை குறைவாக இருக்குது.
ம் ம்
அதனால சில பயன்களை அடைகிறோம்.
ம்.
ஆனால் அங்கேருந்து வராமல் விட்டதென்றால் இங்கே சில பொருட்களை இங்கே இல்லாமையே போகுது.
அங்கே India வில் இருக்கக்கூடிய பொருட்கள் சிலது இங்கே இல்லாமல் இருக்கும், இங்கே தேன் பொருட்கள் அங்கே இல்லாமல் இருக்கும்.
ஆமாம், அங்கே இல்லாமல் இருக்கும். அப்படியும் ரெண்டுக்கும் ஈக்குவலாக போகுது. ஆனால் என்னை பொறுத்தவரைக்கும் வாரதால் தான் நன்மை ரெண்டு சொல்லுவேன் என்னை பொறுத்தளவுக்கு.
ம்
மற்றது இங்கே என்னை பொறுத்தவரைக்கும் தீமையன்று சொல்ல இல்லை. என்ன இங்கே உற்பத்தி செய்யணும், ஆனால் போதிய அளவு மூலாதாரம் இல்லை இங்கே செய்கிறதுக்கு.
ம்
அங்கேருந்து வரபடியாக ரெண்டுக்கும் ஈக்குவலாக ஈக்குவலாக போகுது. சில விஷயங்கள் என்னை பொறுத்தளவுக்கு நல்லதுன்னா சொல்கிறேன் நான்.
ம்.
ரெண்டுக்கும் சமமாக எடுத்துக்கொண்டு
இலங்கையும் India வும் கலந்துரையாடி சமமாக கொண்டு போனாங்கன்னா இந்த தீர்வு நல்லா இருக்கு.
கொண்டு போகணும், நல்லா இருக்குமென்ட்டு நானும் சொல்கிறேன்.
நன்றி.
நன்றி. Okay okay.
வணக்கம்.
வணக்கம் அக்கா.
வணக்கம்.
வணக்கம் அக்கா.
என்னப்பா இந்த பக்கம் பண்ண சைடு வந்திருக்கீங்க? எல்லாம் ஜோடி ஜோடியா சுத்துறாங்க, நீங்க என்ன இவரோட ஜோடி சேர்ந்து சுத்துறீங்க?
வேலை இல்லைக்கா, அங்கே அவங்க நிற்கிறாங்க, அதே காட்டுங்கக்கா, அப்புறம் தப்பு நினைச்சிருவாங்க.
அப்ப என்ன மாதிரி பண்ண சைடு வந்து இப்படி இல்ல இப்படி இது நிக்கிறீங்க தானே காத்தோட்டமா? என்ன எதுவும் விசேஷமா?
இல்லைக்கா, ஒர்க்கோட புடைங்க முடிஞ்சாங்க. அப்போ பைக் வச்சிருந்தாங்க எல்லாரும். அப்போ ஒரு வந்துட்டு அப்படியோ
அதை விட டியூஷன் பிள்ளைகள் வேற டியூஷனை கட் பண்ணிட்டீங்களா திரியுதுகள்ன்றாங்க. அதான்
யார் யார் வந்திருக்கான்னு நோட் பண்ணி வீட்டுல மாட்டி விடுற அப்படி.
வீட்டில் மாட்டி விடுறதுக்கு இல்லை. இப்போ நாங்களும் சைட் அடிச்ச மாதிரி போயிருந்தானே, அதுக்காக தான்.
நீங்க அந்த கேட்டகரியா? ஓகே. நைன்டிஸ் கிட்ஸா?
Two K two K
two K கிட்ஸா? Okay.
இப்ப நீங்க தான் எனக்கு பதில் சொல்ல போறீங்க. நீங்க தான் கொஞ்சம் ஜென்ரல் நாலேஜ் கூட மாதிரி தெரியுது. ஸோ நீங்க தான் பதில் சொல்ல போறீங்க. என்னன்னா இப்ப சென்னைக்கும் யாழ்ப்பாணத்துக்குமான விமான சேவைகள் ஆரம்பிச்சு போய் கொண்டிருக்குது. அதுல இப்ப புதுசா ஒரு விமான சேவையுமே வந்து கொண்டு இறக்க போறாங்க, இண்டிகோன்ற விமான சேவையும். இப்ப அந்த மாதிரி India வுக்கும் இலங்கைக்குமான வர்த்தகம் வந்து இந்த உள்நாட்டு உற்பத்தியை பாதிக்கும்னு நினைக்கிறீங்களா?
உள்நாட்டு உற்பத்தியில பாதிக்கும், ஆனால் இறக்குமதியும் செய்வாங்க. அதே மாதிரி ஏற்றுமதியும் இங்கேருந்து நிறைய போகும்.
நடக்கும். ம் அதான் இதுல இதுல Sri Lanka வுக்கு பாதிப்பு இல்லை நான் அப்படின்னு சொல்றீங்களா?
பாதிப்பு இல்லைன்னு இல்லை, ஒரு விதத்துல நன்மை வந்தால் மற்றதுல தீமையும் இருந்தானே. ஸோ அதே மாதிரி தான் இப்போ வர்த்தகம் அந்த ரெண்டு பக்கம் மாதிரி ஒர்க் பண்ணும்.
ஒரு நாணயத்தின் ரெண்டு பக்கம் மாதிரி. ம் நன்மை தீமை. அவர் உங்க கருத்து?
இப்போ வந்து கூடுதலான ஆட்கள் வந்து Colombo வரத்துக்கு விட இப்போ ஜெஃப்னாக்கு வாராக்கள் இருப்பாங்க. அவங்க டிரெக்டாக ஜெஃப்னாக்கு வ வர வரக்கூடிய மாதிரியும் இருக்கும். பட் அவங்க செலவும் குறைவாக இருக்கும். அதால் அவங்களுக்கு நன்மை தானே,
ம் அப்ப இது வந்து உள்நாட்டு உற்பத்தியை பாதிக்காது.
பாதிக்காது.
நீங்க தானே எதிர்காலத்துண்ட இந்த எதிர்கால இலங்கையின் எதிர்காலத்துண்ட அடுத்த சந்ததிகள். ஸோ நீங்க இப்படி சொன்னா சரியா தான் இருக்கும். ஓகே, அப்ப நட்பு தான் முக்கியம் அந்த கேரக்டரா.
நட்பு தான் முக்கியம்.
அந்த கரெக்டு.
போய் அவங்க தான் கூட வருவாங்க பாருங்க. வெயிட் ஒன்லேயே வந்து
ஆ கிரேட் ஒன்ல இருந்தா நல்ல
சொந்தம் வேறு மச்சான்.
சரி, நன்றி. வணக்கம் எல்லாருக்கும்.
வணக்கம் வணக்கம் வணக்கம்.
வணக்கம். எப்படி போகுது இன்றைக்கு நாள் பண்ணையில?
இந்த பண்ணையில கேஎஸ்பி போய் பண்ணை வந்திருக்கோம். இப்போ
என்ன படம் பார்க்க போனீங்களா?
சாப்பிட போகணும்.
பட்ஜெட்டுக்கு எப்படி போகுது கேஎஃப்சில? நல்லமா எவ்வளவு போகுது?
அடே அது அங்கே நிஞ்சவா இதுக்கு வந்து அங்கே வச்சுட்டு கலைச்சி கட்சி கொடுக்கும் வந்து
என்ன? ம் அப்ப இன்னைக்கு என்ன எல்லாரும் சேர்ந்து சும்மா ஃபன் பண்ண வந்திருக்கீங்களா? ஓகே, இவர் தான் உங்க கேங்லேயே மூத்தவர் மாதிரி இருக்கிறார். ஸோ இவர்கிட்ட கேங் லீடர் இவர்கிட்ட தான் நாங்கள் கேட்க போறோம் கேட்க போறோம். இப்போ ஒரு பொதுவாக கேள்வி கேட்டுட்டு வரோம். என்னன்னு சொன்னா, இப்ப யாழ்ப்பாணத்துக்கும் சென்னைக்கும் வந்து விமான சேவைகள் ஆரம்பிக்கப்பட்டு போய் கொண்டிருக்குது. ஸோ அந்த மாதிரி வந்து இப்ப யாழ்ப்பாணத்துக்கு வந்து விமான சேவை வருவது மூலம் சுற்றுலா பயணிகள் வந்து இலங்கைக்கு அரு அதிகம் வருவாங்கன்னு நினைக்கிறீங்களா? ஏன்னா இலங்கை தானே சுற்றுலா தலமாகவே இருக்குது.
India மட்டும்தானே ஓடுது, வேற ரெண்டு மோடு இல்லை தானே.
அப்ப India ல இருந்து கூட வருவாங்கன்னு எதிர்பார்க்குறீங்களா?
India வில் வந்து பெருசாக Sri Lanka வுக்கு வர மாட்டாங்க, குறைவாக தான் இருக்கு.
அப்ப வேற நாடுகள்ல இருந்து போட்டா India வுக்கு வருவாங்க, Sri Lanka வுக்கு வருவாங்க,
Sri Lanka வுக்கு வருவாங்க. வேறு விமானம் ஓடினா ஸ்ரீலங்கா வருவாங்க எதிர்பார்க்குறோம்.
சுற்றுலா பயணிகளை எதிர்பார்க்குறீங்க.
ம்
இப்ப நல்லூரும் ஸ்டார்ட் பண்ணிட்டு தானே, இப்ப நீங்க பார்த்த அளவுக்கு சுற்றுலா பயணிகளோட வருகை எப்படி இருக்கு?
பிரச்சனை இல்லை, வந்துட்டு இருக்காங்க. ஆனால் Colombo ல இருந்து தான் வராங்க. இன்னும் கொஞ்சம் கிட்ட வேண்டாம், அவங்க கூட வருவாங்க நினைக்கிறேன்.
Colombo ல இறங்கி வர டயர்டை விட இங்க.
ம் கிட்ட வேண்டாம் கொஞ்சம் கூட வருவாங்க.
சரி அண்ணா, நன்றி.
ஓ ஓகே thanks.
இப்ப என்னன்னா நான் உங்கள்ட்ட ஒரு பொதுவாக ஒரு கேள்வி கேட்குறேன்.
செ- சென்னைக்கும் யாழ்ப்பாணத்துக்குமான விமான சேவை ஆரம்பிக்கப்பட்டு போய் கொண்டிருக்குது. இப்ப இதுவரைக்குமே அஹ், புலம்பெயர் தமிழர்கள் வந்து Colombo க்கு வந்துதான் யாழ்ப்பாணம் வந்திருக்காங்க. டிரெக்டா இப்ப யாழ்ப்பாணத்துக்கு விமான சேவை போட்டா அதிகம் பேர் வருவாங்க அப்படின்னு நினைக்கிறீங்களா?
வர்றதுக்கு சாத்தியக்கூறு இருக்குது. சில பேர் இன்னும் கொஞ்சம் இங்கே ரிலேஷன் இருக்காங்க, அவங்களுக்கு ஏதாவது செய்யணும், இன்னும் கொஞ்சம் கிராண்டாக ஏதாவது கிஃப்ட் அது இது செய்யணும்னா Colombo க்கு வந்து வர்றது அங்கே கொஞ்சம் பர்ச்சேஸ் பண்ணிட்டு வரலான்னு நினைப்பாங்க. அங்கே கொஞ்சம் சீப்பாக எடுக்கலாம்னு. சில பேர் அங்கேருந்தே சாமான் கொண்டு வந்தால் அந்த லக்கேஜ் சிஸ்டங்கள் அது இதெல்லாம் இருக்குல்லோ, அதில் கூட்டி கொடுத்தா அப்போ அதுக்கேற்ற மாதிரி வந்து இங்கே இறங்குவாங்க. அந்த இதுகள் இருக்குது. ஆனால் டிரான்ஸ்போர்ட் மிச்சம் இல்லை. இப்போ Colombo ல வந்து இறங்கி ஒரு வேன் ஒன்று பிடிக்கிறேன்டா சர்வசாதாரணமாக இப்போ நான் நினைக்கிறேன் கிட்டத்தட்ட சரியாக சொல்ல தெரியல, எப்படியும் ஒரு ஐம்பதாயிரம் ரூபாய் ஹயர் பண்ணுவாங்க நினைக்கிறேன். அப்போ அதே இங்கே Jaffna வந்து இறங்கும் போது அந்த ஐம்பதாயிரம் ரூபாய் சேவ் ஆகுது. அது அந்த ஐம்பதாயிரம் ரூபாய் நல்ல உள்ளம் படைச்சோம், எத்தனை அனாதை இல்லங்கள் இருக்குது, முதியோர் இல்லம் இருக்குது. அந்த ஐம்பதாயிரம் ரூபாய் செலவழிச்சு இங்கே வந்து இறங்குற அந்த ஐம்பதாயிரம் ரூபாய் ஃபாரினர்ஸ் தானே. எங்களை சமுதாயம் முன்னேறணும்னு நினைச்சா நல்ல மனசு இருந்தால் எங்களை சமுதாயத்துக்கு ஐம்பதாயிரம் ரூபாய் ஒரு ஃபண்டாக கொடுக்கலாம், ஏதோ செய்யலாம், எவ்வளோ செய்யலாம், அது யாரும் நினைக்கிறே இல்லையே. அப்போ அது மிச்சம். ஆனால் இதை வரவேற்கத்தக்க விஷயம்தான். புலம்பெயர் தமிழர்கள் யாழ்ப்பாணம் வெ வெளிநாட்டிலேருந்து யாழ்ப்பாணம் வந்து இறங்கி, யாழ்ப்பாணம் ஏர்போர்ட் பலாலியில் இறங்கி இங்கே யாழ்ப்பாணம் வர்றது வரவேற்கத்தக்க விஷயம். ஆனால் அது எப்படி நடைமுறைப்படுத்துகிறாங்க கிடையாது. அரசாங்கம் சொல்லுது, இந்திய கவர்மெண்ட் சப்போர்ட் பண்ணுறன்றது, அதுக்குரிய சாத்தியக்கூறுகள் சரியாக இல்லை. கட்டமைப்பு சரியாக இருந்தால் எல்லாம் நடக்கும். எல்லாம் வாய் பேச்சில் தான் போதும், ஒன்று நடக்குது இல்லை. வாய் பேச்சில் அரசியல் நடத்துகிறவன் என்ன செய்கிறான்? கதை கதையாக அள்ளி விடுறான், கட்டுரையாக அள்ளி விடுறான். ஆனால் அங்கே அங்கே பார்த்தா ஒன்றும் இல்லை. இன்றைக்கு சொல்கிறேன், நாளைக்கு அது இல்லை, வாக்கு இல்லாமல் போகுது. எல்லாம் சொன்ன சொன்னபடி செய்தா எல்லாம் நல்லபடியாக நடக்கும், எல்லாரும் நல்லா இருக்கலாம், சமுதாயம் முன்னேறும், நாடு முன்னேறும், நாங்களும் முன்னேறலாம். இப்படியே காலங்காலமாக சொல்லிக்கொண்டே போனால் ஒன்றும் நடவாது. செய்கிற செயல்பாட்டில் இறங்குங்க, இறங்குனா தான் சரி. ப பலாலி கட்டமைப்பை பக்காவாக ஏற்பாடு பண்ணுங்க. இன்டர்நேஷ்னல் ஏர்போர்ட் கட்நாயக்கா கண் கட்நாயக்கா மாதிரி செய்யுங்க. அவன் செய்து போட்டு கூப்பிடுங்க, அவன் வருவாங்க. அவனுக்கு சகல வசதி செய்தால் தான் வருவான். அவன் ரியாலிட்டியாக நல்ல ரியலாக நல்ல லைஃப்பில் வாழ்கிறான். அவன் நல்ல பெஸ்ட்டாக தான் எதிர்பார்ப்பான். எங்களை மாதிரி இல்லையே, நாங்கள் அஞ்சுக்கும் பத்துக்கும் இங்கேருந்து அல்லல் ஆடுறோம். அவன் கஷ்டத்துக்கு மத்தியிலே யுத்தத்துக்கு மத்தியிலே போனவங்க தங்களோட உயிரை காப்பாற்று, இன்றைக்கு உயிரை காப்பாற்றி நல்ல ஒரு நிலைமைக்கு வந்துட்டாங்க. அப்படி இருக்கும்போது அவன் தன் ரிச் லைஃப் அப்படியே கவர் பண்ணலான்னு நினைப்பான். அவன் பெற கஷ்டம் எங்களுக்கு தெரியாது, அவன் என்ன கஷ்டப்படுறான்னு எங்களுக்கு விளங்காது. வெளிநாடா அவன் ஓகோண்டு வாழ்றான்னு நாங்கள் நினைப்போம். எல்லாம் அவன் எவ்வளோ கஷ்டப்பட்டான்னு அவனுக்கு தான் தெரியும். இங்கே வந்தானே மாமா காசு தான் மச்சான் காசு தான் காசை கேட்பான். அவன் இருந்தால் கொடுப்பான். அவன் பெற கஷ்டம் அவனுக்கு தான் தெரியும். அங்கே காசு அவனுக்கு மதிப்பில்லை. அதை காசு இங்கே வந்து மாற்றும் போது அவனுக்கு வேல்யூ ஆகுது, அவன் செலவழிக்கிறான், சந்தோஷமா இருக்கிறான். அவனுக்குரிய கட்டமைப்பை ஸ்பெஷலாக செய்து போட்டு வாண்டு கூப்பிடுங்கள், வருவாங்கள், எங்களோட சமுதாயத்தை முன்னேற்றுவாங்க. எல்லா இதுகளையும் சீர்படுத்தி செய்கிறதுக்கு அவங்களுக்கும் நீங்கள் ஒரு ஆர்வத்தை உண்டு பண்ணணும். அதுக்கேற்ற மாதிரி கட்டமைப்பை செய்து போட்டு பலாலிக்கு விமானம் பெறேன், ஃபாரினர்ஸ் எல்லாம் இதால் வந்து இறங்குங்கோ, Colombo இறங்குறோட இதுன்னா நாடு முன்னேறும், நாங்களும் முன்னேறலாம். இதை செய்யாமல் கதை கதையாக காய்ச்சி கொண்டா ஒன்றும் நிலவாது. அதான் உண்மை.
அதுதானே.
ஆ.
நன்றி அண்ணா உங்களுடைய கருத்து.
இன்னைக்கு பார்த்தீங்கன்னு சொன்னா இந்த யாழ்ப்பாணத்துல இருக்கக்கூடிய பொதுவா மக்கள்கிட்ட வந்து இந்த கருத்துக்கள் எல்லாமே வந்து கேட்டுக்கொண்டு வந்தோம். அந்த மாதிரி பார்த்தீங்கன்னு சொன்னா சென்னைக்கும் யாழ்ப்பாணத்துக்கும் இடையிலான விமான சேவைகளை வந்து இவங்க எப்படி பார்க்குறாங்க, சுற்றுலா பயணிகளோட வருகை, அது மட்டும் இல்லாமல் யாழ்ப்பாணத்துக்கும் இதுக்கும் இடையிலான வர்த்தக தொடர்பு எப்படி இருக்கும், இப்படியான கேள்விகள் எல்லாமே வந்து நாங்கள் கேட்டுக்கொண்டு வந்தோம். ஸோ எல்லாருமே வந்து சாதகமான பதிலுன்னு சொன்னாங்க. அது கூட அதோட வரக்கூடிய தீமையான விஷயங்களையுமே வந்து சொன்னாங்க. இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் யாழ்ப்பாணத்துல சரியான வெயில் என்றபடியா எனக்கு வந்து வெயில் அடிக்குது, இங்கே வந்து சு இருக்க முடியல, சுடுது. இப்போ வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போ சென்னைக்கும் யாழ்ப்பாணத்துக்குமான விமான சேவை வந்து என்னை பொறுத்த வரைக்குமே ஒரு நல்ல விஷயம். ஸோ இது வந்து ஆரம்பிக்கப்பட்டு போய் கொண்டிருக்குது, கப்பலுமே வந்து ஸ்டா போய் கொண்டிருக்குது. ஆனால் எல்லாரும் என்ன எதிர்பார்க்குறாங்கன்னா தனி இந்தியான்றதை மட்டும் ஓகே பண்ண முடியாது, வேறு நாடுகள்ல இருந்தும் ஃப்ளைட் வந்து யாழ்ப்பாணத்துக்கு டிரெக்டாக வந்தால் சுற்றுலா பயணிகளோட வருகையும் நல்லா இருக்கும். அது மட்டும் இல்லாமல் Colombo ல இருந்து இறங்கி வர செலவும் வந்து தங்களுக்கு குறையுமன்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க. ஸோ இந்திய கவர்மெண்ட்டுமே வந்து இலங்கையின் கவர்மெண்ட்டும் இணைந்து இதுக்கு ஒரு நல்ல தீர்மானத்தை எடுப்பாங்கன்ற மாதிரி தான் நாங்களுமே நினைக்கிறோம். ஸோ இந்த நிகழ்ச்சியை வந்து இந்த இடத்துல இருந்து நான் நிறைவுக்கு கொண்டு வரேன். மீண்டும் மற்றும் ஒரு நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறும் நான் ஹரிணி. பாய். சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. பாய்.